அதான் சொல்றேன், ஒருத்தர் யூடியூப்ல பேசக்கூடிய கண்டென்ட்டுக்கு முப்பது நிமிஷம் ஸ்டோரி இருக்கு.
ம்.
ஒரு செய்தி ஊடக சேனல்கள்ல தமிழ்நாட்டின் லீடிங் news சேனல்ஸா இருக்கக்கூடியவங்களால இருபது நிமிஷம் பேச முடியுது. ஆனா காவல்துறையினால சமர்ப்பிக்கக்கூடிய அறிக்கையில வெறும் அரை பேஜ் தான் சமைக்கணும்னா அது எவ்வளவு நிமிஷம் இருக்கும்? நீங்க ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது.
ம்.
rithanya அவர்கள் காரில் சென்று கொண்டிருந்தால் திடீர்னு நிறுத்தி கொண்டு அவருக்கு ஏற்பட்டிருந்த மனவேதனையின் காரணமாக அவரிடம் இருந்த அந்த பாய்சனை குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க இறந்து மறந்துட்டாங்க. அது என்னன்னு விசாரிக்க போகும்போது அவங்க குடும்பத்தினரும் இருப்பாங்கன்னு ஒரு சந்தேகப்படுத்தப்படுகிறது. சந்தேகத்தின் பேரில் அவர்களுடைய குடும்பத்தினரையும் அவங்க புகுந்த விட்டா போன குடும்பத்தினரையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம்னு எழுதியிருப்பாங்க. இது தவிர வேற என்ன எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்ப இதுல அரசியல் தலையீடு இருக்குன்னு தானே சார் அர்த்தம். ஏன்னா கவினுடைய தாத்தா திருப்பூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய தலையீடு இல்லாம இந்த அளவுக்கு காவல்துறையினரால் நடந்துக்க முடியுமா?
இல்லை, இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. பொதுவாகவே காவல்துறையிலிருந்து எழுதக்கூடிய ஒரு விஷயங்கள் முழுசாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை தாக்கல் செய்யணும். அங்கேயே எல்லா இடத்துலையுமே பிரச்சனை பண்றாங்க. இது பெரிய ஆளுங்க சின்ன ஆளுங்கள்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையுமே இது ஒரு பெரிய இதுவாகவே இருக்கு.
ம்.
இவ்வளவு பெரிய கேஸ் ஆகும்னு யாருக்கு தெரியும்?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.